அப்போ தீபோ பவா அப்படின்னா அதுதான், எல்லா பிரச்சனைக்கும் உள்ளதான் சொல்யூஷன் இருக்கு, எல்லா கேள்விகளுக்கும் உள்ளதான் சொல்யூஷன் இருக்கு. ஒரு சாமியை விட்டு இன்னொரு சாமி, சார் இங்க கிடைக்கல ஞானம், இங்க கிடைக்குமா, இங்கேயும் கிடைக்கல, இங்கேயும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில வருத்தங்கள் இருக்கு. அந்த வருத்தத்துல இருந்து சாமி வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோவிலா போய் சுத்திட்டு இருந்தேன். நம்ம செஞ்ச நல்லது கெட்டது மூலமா கர்மா, அந்த கர்ம வினை, what you sow so you reap, Jesus சொன்னது. நீங்க Meditation பண்ணாலும் பண்ணல அப்படின்னாலும் நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் நிறைய நல்லது கெட்டது அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கும். நீங்க கோயிலுக்கு போனாலும் போலன்னாலும் அவரு உங்களை எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்க மாட்டார். நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்னு நினைச்சோம், போகல, அதனால ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல, அந்த நினைப்புனாலதான் பிரச்சனைகள் உருவாக்கப்படுது. PMC தியானிகளுக்கு வணக்கம். அப்போ தீபோ பவா, நீயே உனக்கு ஒளியாயிரு அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு பத்ரிஜி ஞானத்துல இருந்து ஒரு முக்கியமான கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். எல்லா ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் நமக்குள்ளேயே இருக்கு. அப்போ தீபோ பவா அப்படின்னா அதுதான், எல்லா பிரச்சனைக்கும் உள்ளதான் சொல்யூஷன் இருக்கு, எல்லா கேள்விகளுக்கும் உள்ளதான் சொல்யூஷன் இருக்கு. முதல்ல இந்த அப்போ தீபோ பவா அப்படின்ற வார்த்தை எப்படி வெளியே வந்தது, யார் மூலமா இது ஜனங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். புத்தர் அவருடைய கடைசி நேரத்துல நான் உடல் விட்டு போக போறேன் அப்படின்னு சொன்னப்போ ஆனந்தருக்கு ரொம்ப வருத்தமாயிடும். ஐயா, நீங்க தான் எனக்கு ஞானத்தை கொடுக்குவீங்க அப்படின்னு சொல்லி நான் தினம் தினம் உங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நீங்க உடல் விட்டு போறது சொன்னதும் எனக்கு வந்துட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்போ எனக்கு யார் தான் ஞானத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதும், யாரும் யாருக்கும் ஞானத்தை கொடுக்க முடியாது, உனக்குள்ள இருக்கிற ஒளிய நீ தான் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதும், அப்போ அவரு அவருக்குள்ள பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனந்தரும் என்லைட்டன் ஆகுறாரு. ஒரு சாமியை விட்டு இன்னொரு சாமி, சார் இங்க கிடைக்கல ஞானம், இங்க கிடைக்குமா, இங்கேயும் கிடைக்கல, இங்கேயும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில வருத்தங்கள் இருக்கு. அந்த வருத்தத்துல இருந்து சாமி வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோவிலா போய் சுத்திட்டு இருந்தேன். 2015ல தான் எனக்கு இந்த Meditation ரெகுலரா பண்ண வாய்ப்பு கிடைச்சது. அப்படி ரெகுலரா பண்ண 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 Meditation பண்ண துக்கத்துல இருந்து வெளியே வர முடிஞ்சது. துக்கத்துக்கு காரணம் யாரு? சாமி தான் நமக்கு நல்லது கொடுக்கறாரு, கெட்டது கொடுக்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே இறைவன் மேலேயே நான் போட்டுட்டு இருந்தேன். இந்த அப்போதி போபாவை தான் எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட் சப்ஜெக்ட். எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துச்சு. அப்போதி போபாவை வந்த போறோம் தான் புரிஞ்சுது, நீயே இறைவன், உனக்குள்ள இறைவன் இருக்காரு. அப்புறம் உனக்குள்ள இருக்கிற இறைவனுக்கு தீட்டு எப்படி ஆகும்? சரி, அப்ப ஏன் கஷ்டம் வருது நமக்கு அப்படின்னா, நம்ம செஞ்ச நல்லது கெட்டது மூலமா கர்மா, அந்த கர்ம வினை, what you sow so you reap, Jesus சொன்னது அந்த வாக்கியங்கள், கர்ம விஷயங்கள், எத்பாவம் தத்பவதி, we create our own reality. நம்ம தான் கிரியேட்டர், அதனாலதான் அது உருவாக்கப்படுது. நீங்க Meditation பண்ணாலும் பண்ணல அப்படின்னாலும் நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் நிறைய நல்லது கெட்டது அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கும். நம்ம தான் நமக்கு நண்பன், நம்ம தான் நமக்கு எதிரி. எப்படி நமக்கு நம்ம நண்பன் அப்படின்னா, நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். நம்ம நிறைய கெட்ட விஷயங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு கெட்டது நடக்கும். அதுதான் தவிர்த்து நமக்கு இறைவன் எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கறது இல்ல. நீங்க கோயிலுக்கு போனாலும் போலன்னாலும் அவரு உங்களை எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்க மாட்டார். சப்போஸ் நம்ம வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ எப்பவோ ஒரு கோவிலுக்கு போனோம், அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டு இருப்போம். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற பாட்டியோ தாத்தாவோ அம்மாவோ அப்பாவோ ஒய்ஃபோ யாரோ சொல்லுவாங்க, நம்ம அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் இருந்தது, அந்த வேண்டுதலை நிறைவேற்றாதனாலதான் நமக்கு பிரச்சனையோ போல, சரி நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி போலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ணுவோம். பட் நாள் ஆக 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 அதையும் மறந்துடுவோம். எப்போ போனோம் அப்படின்றத நம்ம பிளான் பண்றதே மறந்துடுவோம். பிஸி லைஃப்ல பிஸி ஆயிடுவோம். அப்புறம் சடனா ஒரு நாள் ஞாபகம் வரும். ஞாபகம் வந்ததும் நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்னு நினைச்சோம், போகல, அதனால ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல. அந்த நினைப்புனாலதான் பிரச்சனைகள் உருவாக்கப்படுது. நம்ம கர்மானால பிரச்சனைகள் வருது, நம்மளுடைய எண்ணங்கள்னால பிரச்சனைகள் வருது, நம்மளுடைய செயல்கள்னால பிரச்சனைகள் வருது. அப்படி பிரச்சனை யாரும் கொடுக்கறது இல்ல, நம்ம தான் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கல்ப விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்ப விருட்சம் அப்படின்னா எதையும் கொடுக்கிற ஆற்றல் கொண்டது. ஒரு நாள் ஒரு சின்ன பையன், ஒரு யங் ஏஜ்ல இருக்கிற ஒரு பையன் நடந்து காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கிறான். போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல அவருக்கு உட்காரணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி, போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறான் ஒரு மரத்து கீழே. அது என்னன்னா அது கல்ப விருட்சம். அது கிட்ட உட்கார்ந்துட்டு என்ன நினைச்சாலும் அது கொடுத்துக்கிட்டோம், என்ன நினைச்சாலும் கொடுத்துரும். சரி, அவனுக்கு தெரியாது. அது கீழே போயிட்டு உட்கார்ந்துட்டு அவன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப அசதியா இருக்கு, தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். உடனே தண்ணி கிடைக்குது, தண்ணி குடிச்சிருவான். இப்போ ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாப்பாடு கிடைக்குது. சாப்பிட்டாச்சு, இப்போ நிம்மதியா தூங்குனா நல்லா இருக்கும், ஒரு பெட்டு மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். பெட்டும் கிடைக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம என்ன கேக்குறதெல்லாம் கிடைக்குதே, அப்போ நம்மள சாப்பிட ஏதாவது புலி வந்துருமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். புலியும் வருது, அவனை சாப்பிட்டுடுது. அப்போ நமக்கு பிரச்சனை யாருனால வருது? நம்மளுடைய கிரியேஷன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இந்த கிரியேஷன் ஆன பிரச்சனைக்கு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறது. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நாளை விடாம தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போதுதான் நம்ம யாரு அப்படின்றது புரிய வரும். நம்ம பிரச்சனை, நம்ம கோயில்ல போயிட்டு சாமி கிட்ட பெரிய லிஸ்டா சொல்லுவோம், எனக்கு வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அவர் ஞானத்துக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்காரு. கோவில்கள் எல்லாமே பிரமிட் ஷேப்ல இருக்கும். அங்க உட்காந்து மெடிடேட் பண்ணும்போது நம்ம யாரு, எங்கிருந்து வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற விஷயங்கள் புரிய வரும், தெரிய வரும். இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் ஏன் வருது அப்படின்னா நம்ம ராங்கா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுது. ஒரு ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், ஒரு ஒருத்தருக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் வரும், ஒரு ஒருத்தருக்கு பிஸ்னஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னா, அது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, இதை போல நீ உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணா நீ தெரிய வரும், உனக்கு புரிய வரும் சொல்றதுக்கு தான் நமக்கு பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளும் யாரு சூஸ் பண்றாங்க அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை தான். நம்ம மேலுலகங்கள்ல இருக்கும்போது இந்த நேரத்துல நான் நல்வழிக்கு, அதாவது தியானம் அப்படின்ற ஒரு நல்வழிக்கு போல அப்படின்னா இந்த பிரச்சனை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் சூஸ் பண்ணிட்டு வரோம். So problems are stepping stone அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனை வெளியே தெரியுற மாதிரி இருக்கும், ஆனா நீங்க பாக்குறது எங்க பாக்குறீங்க, எங்க உணர்றீங்க? உங்களுக்குள்ளதான் உணர்றீங்க. அதுக்கு சொல்யூஷன் எங்க இருக்கு? உங்களுக்குள்ளதான் இருக்கு. ஏன் சின்ன வயசுலயே தியானம் அப்படின்னா பல பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் அது ஒண்ணுதான். பல இல்ல, எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா சொல்யூஷன் நமக்குள்ளதான் இருக்கு. ஒரு வயசானவர் ஒரு பெட்டி, ட்ரங்க் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பெட்டி மேல உட்கார்ந்துட்டு பிச்சை எடுத்துட்டு இருந்தாராம். ரொம்ப நாள் அவர் ஃபாலோ பண்றாரு, அதாவது பாக்குறாரு, அந்த பக்கம் போகும்போது வரும்போது பாக்குறாரு, இந்த பெட்டி மேலேயே உட்காந்துட்டு பிச்சை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சுட்டு என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. அந்த பெரியவருக்கு ஒரு கிராண்ட் சன் இருப்பார். இந்த பெரியவர் இறந்துட்டதும் அடுத்து அவன் போய் உட்காந்துட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். இவருக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு, என்னதான் இருக்கு அந்த பெட்டியில, கண்டிப்பா நம்ம திறந்து பார்க்கணும். அந்த பையனை போய் கேட்கிறாரு, என்ன இருக்கு அந்த பெட்டியில அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல எனக்கு தெரியாது. எப்போ உனக்கு தோணலையா அதை திறந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல நம்ம திறந்து பார்க்கலாம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிபோக்கன்னு சொல்றாரு. சரி, ஓபன் பண்ணி பார்த்தாக்கா வைரம், வைடூரியம், தங்கம், நவரத்னம் அது எல்லாமே அந்த பாக்ஸ்ல இருக்கு. அப்போ அவர் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லா ஆற்றலும் நமக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு நம்ம அந்த இறைவன்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, மெடிடேட் பண்ணும்போது அவங்க வந்துட்டு நம்ம கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி நமக்கு நிறைய நாலேஜஸ் வந்துட்டு கொடுப்பாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் உட்கார்ந்துட்டு உங்களுக்குள்ள இருக்கிற பிரபஞ்சத்தை கேளுங்க. ஏன் எனக்கு இந்த ஹெல்த் இஷ்யூ, நான் இதுல இருந்து என்ன கத்துக்கணும், ஏன் எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், இதுல இருந்து நான் என்ன கத்துக்கணும். நிறைய பேர் பிஸ்னஸ்ல காசு லாஸ் பண்ணியிருப்பாங்க. இல்ல அப்படின்னா யாரோ கொடுக்க வேண்டியவங்க திரும்பி கொடுக்காம நமக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ உட்கார்ந்துட்டு கேள்வி கேட்கணும், ஏன் இவர்கிட்ட இருந்து மட்டும் பணம் பிளாக் ஆயிடுச்சு, வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். உங்களுக்குள்ள போய் கேளுங்க, விடைகள் கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்காது அப்படின்ற வார்த்தையே இல்லை. ஏன்னா நம்ம பண்ற தியானம் அத போல. வரல எனக்கு ஆன்சர்ஸ் வரல அப்படின்னா நீங்க கவனிக்கலன்னு தான் அர்த்தம். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு வீல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீலுக்கு ஹோக்ஸ் இருக்கும்ல, அது ஒரு ஒரு எண்டுல இருந்தும் ரவுண்டா ஒரு மையத்தை நோக்கி எல்லாம் சேர்ந்து இருக்கும். ஒரு ஒரு ஹோக்ஸும் ஒரு ஒரு ஜென்மாவா நீங்க நினைச்சுக்கோங்க. அப்போ இந்த ஃபுல் ரவுண்டுல இந்த எண்டுல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இந்த எண்டை உங்களால பார்க்க முடியாது. சப்போஸ் இப்படி ரவுண்டா இருக்கும்போது ஒரு எண்டுல இருந்து இன்னொரு எண்டை பார்க்க முடியாது. ஸோ நம்ம எத்தனையோ ஜென்மாக்களா லைஃப் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஜென்மத்துல ஒரு ஒரு தப்புகள் சரிகள் ஏதோ ஏதோ பண்ணியிருப்போம்.
ஆனா நமக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா எனக்கு ஏன் இந்த நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டோம். ஆனா எனக்கு ஏன் இந்த கெட்டது நடந்துச்சுன்னு மட்டும் தான் கேட்போம். அப்போ இந்த நல்லது கெட்டது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த மையத்துல போனோம் அப்படின்னா நம்ம அந்த நடுவுல இருந்து எல்லா டைரக்ஷன்லயும் நம்மளால பார்க்க முடியும். Meditation ல அந்த ஸ்டேட்டுக்கு தான் நம்ம போறோம். அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டு நம்ம தியானம் பண்ணும்போது சில வாட்டி நமக்கு வந்துட்டு அந்த பிசிக்கல் பிரெயினுக்கு கனெக்ட் ஆகும். என்னது, ஓ இதுதான் ரீசனா அப்படின்னு சொல்லிட்டு விஷன் வர்றதோ, கிளியர் வாயின்ஸ் நடக்கிறதோ, இல்லை அப்படின்னா நம்ம புக் ஏதாவது படிக்கும்போது அங்க விடைகள் கிடைக்கிறதோ, ஏதோ ஒரு மூலமா இதை போல சத்சங்க அட்டன் பண்ணும்போது அங்க விடைகள் கிடைக்கிறதோ, எங்கேயோ ஒரு ஆன்சர் கிடைச்சிரும். சில வாட்டி என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த நிலையில இருக்கும்போது நம்ம பிசிக்கல் பிரெயினுக்கு அந்த ஆன்சர் தெரியாம இருக்கலாம். பட் மென்டல் பிளெயின்ல வந்துட்டு நமக்கு அந்த சொல்யூஷன் புரிஞ்சிரும், தெரிஞ்சிரும், காரணம் புரிஞ்சிரும். பட் அது பிசிக்கல் பிரெயினுக்கு புரியாம தெரியாம இருக்கலாம். அது முடிஞ்ச பிறகு நமக்கு துக்கத்துல இருந்து வெளியே வந்துரும். அதுக்கு நமக்கு ஆன்சர் தெரியலன்னா கூட பரவாயில்ல, தியானம் பண்ணும்போது நிம்மதியா இருக்குப்பா அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம அந்த ஆன்ம நிலையில போய் இருக்கிறோம். ஆன்ம நிலைக்கு போனோம் அப்படின்னா எல்லா டைரக்ஷன்ல இருந்து 365 டைரக்ஷன், 365 டைரக்ஷன் அப்படின்றது ரேடியஸ் அப்படின்றது இப்படிதான். ஆனா whole thing we can see முழுமையா. ஏன்னா அந்த முழு நிலையில எல்லா விஷயங்களும் நம்மளால தரிசிக்க முடியும். அப்போ என்ன வரும், நமக்கு பிரச்சனையில இருந்து விடுவு காலம் வந்துடும், ஃப்ரீடம் கிடைச்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க தியானம் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க உங்களுக்கு நண்பனாயிடுவீங்க. நமக்கு என்ன ஆகணும்னு ஆசை, நம்ம இறைநிலையை அடையணும் அப்படின்னு ஆசை. அப்புறம் நம்ம பிரச்சனை பத்தி பேசுறோம், வருத்தத்தை பாக்குறோம். அது அப்புறம் இது வந்துட்டு கொஞ்ச நேரம் தான், இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி. இந்த ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் யார் என்ன பேசுனாங்க அப்படின்னு கூட நமக்கு மறந்துரும். அப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில தியானம் ஒரு பகுதியா, இல்ல அப்படின்னா தியானத்துல என் வாழ்க்கை பகுதியா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். சோ யார் கூட இருந்தா அதுவா மாறுறோம். நமக்குள்ள இருக்கிற ஒளியோட இருப்போம், அப்போ நம்மளும் ஒளியா மாறுவோம். ஒரு வீணை இருக்கு, அந்த வீணைய ஒரு 10 வருஷமா நிறைய பேர் வீட்டுல இருக்கும் வீணை, ஒரு 10 வருஷமா அதை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். எஸ், இப்போ வீணை எடுத்து வாசிக்கலாம்.
அப்படின்னா வாசிக்க முடியுமா? அதை ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா வாசிக்க முடியாது. எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்களோ அந்த எஃபர்ட்டுக்கு தகுந்த ரிசல்ட் கிடைக்கும். ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஆன்மாவை கூட இருக்கிறது, அதுதான் ஆன்மீகம். மிச்சதெல்லாம் பக்தி. நான் கோவிலுக்கு போனேன், கும்பிட்டேன், ப்ரே பண்ணேன் அப்படின்றது எல்லாமே பக்தி மார்க்கம். பக்தியில ஞானம் கிடைக்காது. ஜஸ்ட் அங்க ஒரு டிபெண்டன்சி தான் இருக்கும். உங்களுக்கு பியூரஸ்ட் நாலேஜ் வேணும் அப்படின்னா Meditation பண்ணாதான். சரி, ஏதாவது ஒரு குரு கிட்ட போனா நமக்கு ஞானம் கிடைக்கும், அவரு தீட்சை கொடுத்தாரு அப்படின்னா நம்ம ஞானி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ thousands of rupees, lakhs of rupees காசு செலவு பண்ணி அவங்க இங்க ஏதோ இங்க ப்ரெஸ் பண்ணுவாங்க, ப்ரெஸ் பண்ணதும் அவங்களுக்கு ஞானம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்க டைம் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க, எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க, மணி வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. உனக்குள்ள இருக்கிற இறைவனை காட்டுறதுக்கு காசு எதுக்கு? நீங்களும் எல்லாருக்கும் இந்த எளிதான தியானத்தை சொல்லி கொடுக்க கொடுக்க உங்களுக்கும் ஞானம் கிடைக்கும். ஞானம் வேணும் அப்படின்னா இந்த 5 விஷயம் கண்டிப்பா பண்ணணும். தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், இது மூணும் எல்லா மாஸ்டர்ஸும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆச்சரணா, போதனா, இந்த ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆச்சரணா அப்படின்னா நம்ம கத்துக்கிட்ட விஷயங்கள் நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்றோமா இல்லையா அப்படின்றத நிரந்தரம் செக் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சரியா? சோ ஆச்சரணா அப்படின்னா ஓகே, கில்ட்டினஸ் வேணா, நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ அது நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு 1 hour நம்ம செஷன் அட்டன் பண்றோம். எந்த ஞாபகம் இருக்கு, எதை நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு வாட்டி கண்ணை மூடிட்டு யோசிச்சு பாருங்களேன். ஒரே ஒரு லைன் தான் ஞாபகம் வரும். அந்த ஒரு லைனும் நம்ம செஷன் எண்ட் ஆயிட்டு நம்மளுடைய பிசிக்கல் லைஃப்ல விழுந்ததோ அந்த ஒண்ணு கூட மறந்துடுவோம். இப்போ நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எத்தனை பாயிண்ட்ஸ் ஞாபகம் இருந்தது, நீங்க கிளாஸ் எடுக்கும் போது எத்தனை பாயிண்ட்ஸ் ஞாபகம் இருந்தது? இந்த விஷயங்கள் சொல்ல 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 நமக்கு நம்ம இன்னர்ல செக்கிங் நடந்துகிட்டு இருக்கும். நீ இதை போல இந்த கிளாஸ் எடுக்கிற, அப்போ உனக்குள்ள எத்தனை விஷயங்கள் மாத்திக்கிட்ட, ஓகே இது மாத்திக்கலையா, ஓகே நான் அடுத்த வாட்டி இதை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். So thank you so much.